Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான ஒரு பிடி கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 உலக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். நான் இந்த உலக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 2 உலக்கு எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கிற பச்சரிசி வந்து மாவு பச்சரிசியாக இருக்கட்டும். இதை நல்லா கழுவி ஒரு 4 ஹவர்ஸ் இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 4 ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இந்த அரிசியை இந்த மாதிரி ஒரு துணிக்கு மாற்றி இதை ஒரு 15 to 20 minutes அதோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா காய வச்சு அதை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் 1 2 திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம வறுக்கணும். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதோட செகண்ட் ஸ்டேஜ் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இப்போ மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இதான கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நாம் இந்த வறுத்த மாவை எல்லாத்தையும் வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இந்த வறுத்த மாவை இந்த மாதிரி ஒரு ஜல்லடைக்கு மாற்றி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இப்போ நல்லா கொர கொரப்பாக ரவையை நாம் மிக்சியில் அடித்தோன்னா எப்படி இருக்கும் அந்த ஸ்டேஜுக்கு இருக்குது. இப்போ இந்த மாவை அளந்து எடுத்துக்கலாம். இந்த கப்பில் 1.5 கப்பு அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு நாம் வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். 1.5 கப்பு மாவுக்கு 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம், அரை கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். எந்த பாகு பதம் எதுவுமே கிடையாது. இதை நல்லா கரைச்சி மட்டும் எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோ. இதையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நாம் கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாவில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த வெள்ளைப்பாகை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வெள்ளைப்பாகு நல்லா சூடாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு அரை மூடி தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், நாம் வறுத்து கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இருக்கிற வெள்ளைப்பாகு எல்லாமே ஊற்றி இந்த மாதிரி சாஃப்டான ஒரு மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கணும்.
பாருங்கள், மாவு எப்படி இருக்கணும், ரொம்ப டைட்டாகவும் இல்லை, ரொம்ப அதிகமாக லூஸாகவும் இல்லை. இந்த மாதிரி கொழுக்கட்டை நம்ம ஈஸியாக பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டான மாவு பதம். இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே இந்த மாதிரி பிடிச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை ஒரு இட்லி பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி ஒரு 20 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 20 மினிட்ஸ் ஆயிருச்சு. நமக்கு கொழுக்கட்டை சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நாம் வெளியில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான பிடி கொழுக்கட்டை நம்ம வீட்டிலையே மாவு அரைச்சி ரெடி பண்ணிடலாம். இதே மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தண்ணி அளவு, வெள்ளை அளவு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.